PERMIM அமைப்புடைய தலைவர் ஷேக் ஃபரீட் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். அவரோடு பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்ல ஒருத்தர் நீங்க.
ஆமாம்,
அப்போ வந்து நம்ம தயாளன் அவர்களை சந்திச்ச 2 வாரத்துக்குள்ள இதை வந்து ஏற்பாடு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டாரு.
கண்டிப்பாக.
இது 2500 பேரை 2 வாரத்துல திரட்டுறது என்பது அசாத்தியம்.
அதாவது கண்டிப்பாக முதல்ல வந்து நம்ம செயற்குழு உறுப்பினர்களுக்கே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு.
எப்படி அது நடந்தது? எனக்கு அதிர்ச்சியா இருக்கு அது.
இந்த 2 வாரத்தில், அதுவும் நோன்பு மாசத்துல ப்ரிப்பேர் பண்ணுறோம், இது வந்து சாத்தியமாகுமா என்னன்னு.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய அனைத்து ஏற்பாட்டு குழு சங்கத்து அனைத்து ஒற்றுமையோடும் நம்முடைய டத்தோ வீராருடைய உற்சாகத்துடனும் அல்ஹம்துலில்லாஹ் இன்று வந்து இது ஒரு பலன் தான்.
ம்
அதாவது 2 வார உழைப்புக்கு உள்ள பலன் தான் இன்றைக்கி காண்றது.
2 வாரம்ன்றது ஒரு கடுமையான உழைப்பு. இந்த 2500 பேரை ஒன்று சேர்க்கிறது என்பது எவ்வளோ பேசியிருக்கணும், எவ்வளவு பேரை கூப்பிட்டுருக்கணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக.
அதுல வந்து இந்த ஸ்கீம் பத்தி சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்துட்டு 202 பேருக்கு வந்து அந்த ஸ்கீம் கொடுக்குறீங்க, அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒன்று கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அது ஒரு கண்டிப்பா ஒரு பெரிய விஷயம். இது எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? அதுக்கான கொஞ்சம் வழிமுறைகள் ஏதாவது இருந்ததா அதுக்கு?
அது ஆக்சுவலி இந்த இன்சூரன்ஸ் வந்து நம்மளுடைய உலமா மக்கள் வந்து பல வருஷமாக கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஒரு வருடத்துடைய மெடிக்கல் செலவுகளுக்கு வந்து எப்படி பண்ணு, ஸோ இந்த இன்சூரன்ஸ் குரூப் இன்சூரன்ஸ் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இப்போ MMIC lead பண்ணி இதை ஒரு 2-3 வருடமாக செஞ்சுருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ மேலும் இந்த முயற்சி தொடரும். என்றால் மற்ற அந்த உலமாமார்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம கௌரவப்படுத்துறது, அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் அது நம்ம ஒரு இனிஷியேட்டிவ்.
ம் ம் ம். சரி ப்ரோ, கண்டிப்பா அது வந்து அனைத்து இந்திய முஸ்லீம் தலைவர்களோட முதன்மை தலைவர்கள் எல்லாமே ஒன்று சேராம இது சாத்தியப்பட்டிருக்காது.
கண்டிப்பாக.
யார் யாருக்கெல்லாம் அந்த வேலையில நன்றி சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ஒட்டுமொத்த அனைத்து நம்முடைய சமுதாய தலைவர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
என்றால் வந்து நம்மளுடைய ஒரு ஒற்றுமையை காட்டக்கூடிய நிகழ்வு தான் இன்று.
ஆமா.
நம்மளுடைய பல வேறுபாடுகள் இருக்கலாம், மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் நம்முடைய சமுதாயத்துக்குன்னு ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு குரல் கொடுத்தா தான் வந்து நம் பயனடைவோம்.
ம்.
இவ்வேளையில் வந்து பெருமை என்னும் தாய் சபை மற்றும் இணைப்பு சங்கங்கள், மத்ரஸா அனைவரும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் இது வந்து it's not முதலும் கடைசியுமாக இல்லாமல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடக்கும் என்று நாம் துவா செய்கிறோம்.
தொடர்ந்து நடக்கும். பிரீமியமுடைய அந்த எடுகேஷன் சம்பந்தமா ஏதோ ஒன்று லான்ச் பண்றீங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நான் சார் ஆக்சுவலி நம்மளுடைய பெருமையில் வந்து சோஷியல் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஃபண்ட், அதாவது ஒரு ஃபண்ட் வந்து நம்ம ஒரு 2-3 வருடமாக நம் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தோம்.
ம் ம்.
இன்ஷால்லா இன்று வந்து அது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு லான்ச்சிங் செய்கிறோம்.
என்ன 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 அது?
இந்த ஸ்கீமில் என்னென்னா வந்து it's not a scheme, it's நம்முடைய சமுதாயத்திலிருந்து நம்ம மக்களுக்கு போய் சேர வேண்டியது, உதவி செய்கிற மாதிரி.
ம். உதவி செய்யற மாதிரி.
ஸோ என்ன ஆகும்னா, ஒரு ஆள் ஒரு மாதத்திற்கு 100 வெள்ளி எவ்வளவோ செலவு செய்கிறோம்.
ம் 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 ம்.
ஒரு மாதத்துக்கு நம்மளுடைய 100 வெள்ளியை வந்து இந்த ஃபண்ட் சமூகத்துக்காக கொடுத்தோம்னா வந்து சமூகத்தில் வந்து நம்மளுடைய தேவையுள்ள மக்கள் நிறையா இருக்கிறாங்க, அடிப்படை வசதி இல்லாமல்.
சமூகத்திற்காக. ம்
அவங்களுக்கு கல்வி கண்டிப்பாக வந்து கல்வி ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை கல்வி தான்.
ம். அடிப்படையே கல்விதான்.
ஸோ இந்த நம்முடைய மாணவர்கள், அதாவது ஏழை மாணவர்கள் மேற்கல்வி கற்பதற்கு பணம் உதவி தேவை.
ம்
ஸோ இதை வந்து நம்ம இந்த ஃபண்ட் மூலம் அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் மாதிரி கொடுக்கலாம்.
ம். உதவி செய்யாத மாதிரி. ம் ம்.
இன்னொன்று வந்து நம்முடைய என்டர்பிரினர்ஸ், இந்த வர்த்தகர்களுக்கு வந்து, அதாவது இந்த
ம். வர்த்தகர்கள், வர்த்தக கடனுதவி மாதிரி,
கடன் உதவின்னு சொல்றதை விட லைக் ஒரு கிராண்ட் மாதிரி, ஒரு இனிஷியல் கிராண்டை வந்து அவருக்கு வந்து பண வசதி இல்லாமல் இருக்கும், மானியம் மாதிரி.
லோன் மாதிரி, ஓ கிராண்ட் மாதிரி. ம். அடிப்படை மானியம் கொடுக்கலான்றீங்க.
அதாவது அவர்களுக்கு வந்து வருட வருடம் நம்மளை பணம் கொடுத்து உதவிடுவோம். அதாவது சொல்லுவாங்களா, மீன் கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும்.
ம். நீ பிடிக்காத கொடு.
அந்த இதில் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையும் நான் ஒரு 800,000 நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
இவ்விழாவோடு இந்த மக்கள் சமுதாயத்துக்கு போய் சேர்ந்து மென்மேலும் இந்த ஃபண்டு வந்து இன்னும் பெருகி இன்னும் சில நிறைய மாணவர்களுக்கு உதவி செய்யுமாறு நம் சமுதாயத்தை என்ன கேட்டுக்கொள்கிறோம்.
பெருகி. நன்றிங்க மிஸ்டர் ஷேக் ஃபரீட் அவர்களே, உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி.
Thank you Mister Dalan.
கண்டிப்பா அந்த திட்டம் வெற்றி அடையும்.
கண்டிப்பாக வெற்றி அடையும்.
வெற்றி அடையும். நம்ம திரும்ப சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir. Thank you very much.
நன்றி நன்றி.